இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஜூலை மாதம் விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்புறம் முதல்ல பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது இந்த மாதம், ஜூலை மாதத்தில் பொருளாதார அமைப்புகள் வந்து விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தான் பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் இடம். அந்த அதிபதி குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு. கூடவே சூரியன் பத்து கூடியவரும் எட்டாம் இடத்துல. அப்போ பொருளாதார ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறது முதல் பத்து நாட்களுக்கு பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா முதல் பத்து நாட்களுக்கு அந்த குரு பகவான் சூரியனோட அஸ்தமனம் ஆகுது. சூரியனுடைய அஸ்தமனம் ஆகும்போது முதல் பத்து நாட்களுக்கு பெருசாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த மாற்றங்களும் செய்ய வேண்டாம். ஒரு கொடுக்கல் வாங்கல, ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த பத்தாம் தேதிக்கு மேலே செஞ்சிங்கன்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறது அடியனுடைய வேண்டுகோளாக இருக்குது. அதுக்கு முன்னாடி அதை இது நம்ம செய்யும்போது அது நம்மளுக்கு கொஞ்சம் நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சரியான நேரத்தில் சரியான இடத்துல சரியான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் சேஃபர் சைடு இருப்போம். அந்த சரியான அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதற்கு முதல் பத்து நாட்கள் சரியான காலம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ காசு பணமே வராதா சார், வருமானமே சம்பாதிக்க முடியாதானா? சம்பாதிக்கலாம் சாமி, சம்பாதிக்கலாம், சேவிங்ஸும் பண்ண முடியும். ஏன்னா குருவினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது அப்படிங்கும்போது சேவிங்ஸும் பண்ண முடியும். ஆனால் முதல் பத்து நாட்களுக்கு அது சாத்தியம் இல்லை. கடைசி இருபது நாட்கள் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அப்புறம் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், பத்தாம் இடத்துல எப்போ கேது வந்தாரோ அப்போ இருந்து சுயதொழிலில் கொஞ்சம் முன்பின் முரணாக தான் போயிட்டு இருக்குது விருச்சிகத்துக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது யாருனாலையும். கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்துட்டு தான் இருந்தது. ஸோ அப்படி அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கூட இப் உங்களால் மேனேஜ் பண்ணி தான் கொண்டு வந்துட்டு இருந்தீங்க. எல்லாமே எல்லாமே உங்கள் கைக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஆனால் இப்போ பாருங்கள், முதல் பதினெட்டு பதினாறு நாட்களுக்கு உங்களுடைய பத்தாம் அதிபதியான சூரியன் எட்டாம் இடத்துல மறைவு. முதல் பதினாறு நாட்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். என்ன சொல்கிறது, தொழிலில் போட்ட காசு எடுக்க முடியாது, வருமானம் இருக்காது, மறுபடியும் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே நேரத்தில் கையில் இருக்க காசு இன்வெஸ்ட் பண்ணணும், கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்குது. ஆனால் அதை டேக் ஓவர் பண்ணுற மாதிரி பதினாறாம் தேதிக்கு மேலே அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறாரு. பத்து கூடியர் ஒன்பதில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, நெகட்டிவாக எதுவும் காட்டலை அப்படிங்கிறது. எப்படி இருந்தாலும் காசு பணம் கைக்கு வந்துடும். சரிங்களா? போட்டதை விட்டதை பிடிச்சிருவீங்க பதினாறாம் தேதிக்கு மேலே. பதினாறாம் தேதி வரைக்கும் அதிகமாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தால் போதுமானது. இருந்தாலும் பத்தாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியான லக்ன அதிபதியான செவ்வாய் இருக்கிறதுனால எந்நேரமும் தொழில் சிந்தனை தான், எந்நேரமும் தொழில் சிந்தனை தான். இப்போ முதல் பதினாறு நாட்களுக்கு கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது மட்டும் இருந்தால் போதும். தொழில் சிந்தனை இருந்தாலுமே ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து நிதானமாக பண்ணணும். முதல் பதினாறு நாட்களுக்கு அந்த நிதானம் தவறி போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது? ஆறாம் இடம், ஆறாம் இடத்து அதிபதி இங்கே செவ்வாய் தான். உங்களுடைய ராசி அதிபதியும் அவர் தான், அவரே ஆறாம் இடத்து அதிபதியும் அவர் தான். ஸோ அவர் வந்து பத்தாம் இடத்துல கேதுவோடு இருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் பர்சனல் லோன் வாங்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் வேலை செய்யக்கூடிய கம்பெனிலேயே சேலரி அட்வான்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் ஒரு யோசிப்போம் இல்லையா. ஸோ அதுவுமே நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம கொஞ்சம் முதலாளி மாதிரியே நடந்துக்குவோம். சில பொறுப்புகள் எல்லாம் நம்மளுக்கு தேடி வரும். மேலதிகாரிகள் லீவை போட்டுருவாங்க. அந்த லீவை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ண மாதிரி இருக்கும். ரெண்டு பேர்த்தோட ஒர்க்கையும் நம்ம சேர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யுது உங்களுக்கு. ஸோ அதை நம்ம மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். ஒர்க்லோடு அதிகமாகும். சிம்பிளாக சொல்லப்போனால் ஒர்க்லோடு அதிகமாகும், அவ்வளோதான். ஓகே, ஸோ அதை ஜெயிச்சிருவோமா அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். ஒர்க்லோடு இருக்குது, ஜெயிச்சிருவோம். வேலையில் நல்ல பேர் எடுக்க முடியாது, ஆனால் எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக கம்ப்ளீட்டாக உங்களால் செய்ய முடியும். உங்களுடைய மேலதிகாரிகள் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை விட ஒரு மடங்கு நீங்கள் பர்ஃபார்ம் பண்ண முடியும் உறுதியாக. உடல் ஆரோக்கியம், நாலாம் இடத்துல ராகு வந்தாச்சு. இது நாள் வரைக்கும் நாலாம் இடத்துல சனி இருந்தார், படுத்தி எடுத்தார். இப்போ சனி ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆக ஆகி போயாச்சு. அதே நேரத்தில் நாலில் ராகு, ராகுக்கு குரு பார்வை இருக்குது. முதல் பத்து நாட்களுக்கு உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் எட்டி பார்க்கும். அது மன ரீதியான போராட்டங்கள்னால மன மனசு கொஞ்சம் தெளிவாக இல்லாததுனால அது வந்துருச்சு இது வந்துருச்சு அப்படி இப்படின்னு நினச்சி நம்ம பயந்துக்குவோமே தவிர உடல் ஆரோக்கியத்தில் பெரிய நெகட்டிவை காட்டலை. குரு பார்வை இருக்க வரைக்கும் நீங்கள் சேஃபாக தான் இருக்க போகிறீங்க. ஓகே, என்ன வண்டி வாகனத்தில் மட்டும் அவசரம் காட்டாமல் கொஞ்சம் நிதானமாக பயணிக்கிறது நல்லது. ஆல்ரெடி நிதானத்தில் நிதானமாக தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பட்ட அடிகள் அப்படி விருட்சகத்துக்கு நடு ரோட்டில் வண்டி நின்றோம், பார்த்தா நல்லா ஓடிட்டு இருந்தால் வண்டி நின்றோம், பெட்ரோல் இருக்கும், எல்லாமே இருக்கும், பார்த்தா பேட்டரி கம்ப்ளைண்ட் ஆகும் இல்லையா? பெட்ரோல் இருக்கும், எல்லாம் இருக்கும், ஏதாவது இன்ஜின் கம்ப்ளைண்ட் ஆகும், எல்லாம் ஒயரிங் ஏதாவது மாறும், ஏதாவது சின்னதாக ஒரு எலி வந்து கடிச்சிட்டு போய்டும், வண்டி அப்படியே நின்றோம். ஸோ இந்த மாதிரி காரோ டூ வீலரோ எதுனாலும் சரி இந்த மாதிரி ஆல்ரெடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேலும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, ஜாக்கிரதை. முதல் பத்து நாட்களுக்கு வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானம் வேணும். எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வண்டி எடுக்கிறது நல்லது. ஓகே, குடும்ப நிலைகள், இரண்டாம் அதிபதி முதல் பத்து நாட்களுக்கு அஸ்தமனமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த குடும்ப அமைப்புகளில் கொஞ்சம் பற்றுதல் குறைஞ்சு போயிடும். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்குது, அவரே இரண்டாம் அதிபதி ஆகிறார். அப்படிங்கும்போது குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த அந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நம்ம பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்புகள் சொல்லுது. ஆனால் தேவையில்லாமல் அட்வைஸ் பண்ணுவோம் இந்த காலகட்டம். ஸோ அதுதான் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. யாராவது எந்த விஷயமானாலும் கேட்டால் சொல்லுங்கள், தேவையில்லாமல் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த குடும்பத்திலே ஆகட்டும், உங்கள் உங்களுடைய பேச்சிலே ஆகட்டும், இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும். மனசில் பட்டதை டக்குன்னு வெளிப்படையாக பேசாதீங்க, அவ்வளோதான் போதும். கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா, ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல பலமாக இருக்கிறார். நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதியாகி செவ்வாய் பத்தில் போய் திக்பலமாகி ராசியவே பார்க்குது. அப்போது இந்த காலகட்டம் நம்ம தான் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறோம், நம்ம தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதை இது அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படி இப்படின்ட்டு வாழ்க்கை துணைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஆனால் நம்மளுடைய வேலைக்கு நம்மளுடைய காரியங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த இங்கே எடுத்து சொல்லுது. அப்போ கணவன் மனைவி உறவில் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அந்த என்ன சொல்கிறது, கணவன் மனைவிக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதும் மணவன் மனைவி கணவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறதும் ரெண்டு பேர்த்தோட ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்கிறதும் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் இப்போது நம்மளுடைய ஆப்போசிட்டை நம்ம கவனிக்கவே மாட்டோம். நம்ம நம்ம காரியம் நம்ம காரியம் நம்ம காரியம்னு இருப்போம். ஆப்போசிட் நம்மளை தெளிவாக கவனிச்சுட்டு இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. ஆப்போசிட் வந்து நம்மளுடைய பார்ட்னர், நம்மளுடைய வாழ்க்கை துணை வந்து நம்மளை தெளிவாக கவனிக்கிறாங்க. என்ன பண்ணுற என்ன ஏது நல்லா கவனிக்கிறாங்க. இப்போ கவனிச்சுட்டு இருப்பாங்க, சண்டை கட்ட மாட்டாங்க. பின்னாடி அது ஃபைட்டாக மாறும். எப்போ மாறும்? இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அது ஃபைட்டாக மாறும். ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் கவனமாக இருங்க. அவங்க கவனிக்கிறாங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் ப்ராக்டிக்கலாக அந்த மாதம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க உறுதியாக. ஓகே, படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, நாலாம் இடத்துல ராகு, இரண்டாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்குது, நான்காம் இடத்துக்கும் குருவின் பார்வை இருக்குது. ராகு இருக்கிறதுனால உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் லேக் ஆகும். என்ன சொல்கிறது, இந்த வயசில் வெளியில் போக சுத்த பிடிக்க, டூர் போக வர பிடிக்க, படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் கம்மியாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. ஸோ அது ரொம்ப அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கிறது தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி அடிப்படை கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே நல்லா தான் படிக்க போகிறாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் முதல் பத்து நாட்களுக்கு புக்கும் புக்கும் கையுமா இருக்கக்கூடிய குழந்தைகள் ஃபோனும் கையுமா இருக்கும். அதுக்கப்புறம் மாறிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு காரணம் நீங்கள் தான் அடித்து உடச்சி படிக்க வச்சுடுவீங்க நீங்கள். அதே போல் வயதானவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த காலம், ரிட்டையர்டு பீப்புளுக்கு எப்படி இருக்குன்னா, என்ன சொல்கிறது, உங்களுக்கு இது வரைக்கும் கிடைச்ச அனுபவங்களை சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையானதை செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது எந்த மாற்றமும் இல்லை, சீரு சீராக இருக்குது.
உடல்நிலையில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படாது, இல்லை பின்னடைவும் இல்லை, சீராக இருக்குது. உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி தேவையான விஷயங்களை, உங்களுக்கு தேவையான விஷயங்களை இன்னும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணிக்க போகிறீங்க. அது ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். ஓகே, இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கணவர் உங்களை முழுக்க முழுக்க கவனிக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. நீங்கள் உங்கள் காரியம்தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் காரியத்தை செய்துகிட்டே இருந்தீங்கன்னா அது நல்ல விஷயமா இருக்கிற வரைக்கும் கணவர்னால எந்த பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது, யாருனாலும் எந்த பாதிப்பும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் அது ஏதாவது தவறான விஷயங்களாக இருக்கும்போது, அது அல்லது கணவருக்கு பிடிக்காத விஷயங்களாக இருக்கும்போது மாத இறுதியில் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இப்போது நீங்கள் உங்கள் கா காரியத்திலே கண்ணாருங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதில் ஒரு நியாயம் நேர்மை இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நியாய நேர்மை கூட இருக்க வேணாம், கணவனுக்கு பிடிச்சதாக இருக்கணும். இல்லைன்னா அங்கே ரிவிட் ஆகும், பிரச்சனையாகும். இல்லத்தரசிகளுக்கு இது முக்கியம். ஆனால் இந்த காலகட்டம் யார் பார்த்தாலும் பார்க்கலனால உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுடைய காரியம் என்னமோ அதை பர்ஃபெக்டாக செய்துக்கணுங்கிற ஒரு மனநிலைமையில் நீங்கள் இருக்கீங்க. அது கண்டிப்பாக நடந்துடும். உங்களுடைய காரியங்கள் வெற்றி பெறும். இது இல்லத்தரசிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே காரிய வெற்றி அப்படிங்கிறது உறுதி. ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ஜெயிச்சிருவீங்க. இப்போ அந்த செவ்வாய் கேது இணைவு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல உங்களுக்கு ஓவர் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கான்ஃபிடென்ட்டை கொடுத்து நீங்கள் செய்கிறது தான் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிறத உங்கள் மனசுக்குள்ளே ஆழமாக பதிய வச்சு அதை எல்லாரும் செய்யணும், நான் சொல் நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கணும், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி மற்றவர்களையும் உங்களுடைய வழிக்கு இழுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள அந்த செவ்வாய் கேது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குது. ஒரு கொள்கை பிடிப்பு ஏற்படுது. நான் இதை தான் செய்வேன், இப்படி தான் செய்வேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் உங்களுக்கு வந்துடும். ஸோ அப்போ மற்றவர்களுடைய கருத்தையும் கேட்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. நீங்கள் பிடிச்ச மயிலுக்கே மூணு காலுன்னு நிற்காதீங்க. ஸோ அதுதான் அந்த செவ்வாய் கேது சொ சொல்லக்கூடிய முக்கியமான மெசேஜாக இருக்குது. வேலையில் முன்பின் பிரச்சனைகள் இருக்கும், சமாளிக்க வேண்டியது இருக்கும், எதிரிகளை ஜெயிக்க முடியும் இந்த செவ்வாய் கேதுவனால. ஸோ ஒரு நல்ல விஷயம்தான் அது. சரி, இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய மாதமாக மாறும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.